வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்தது எத்தனை பெரிய மகிழ்ச்சி தெரியுங்களா? ஆம், நீங்க இந்த உலகத்தில் பிறந்தது வாழும்படியாக பிறக்கவில்லை. அப்ப எதற்கென்று அநேகர் எண்ணுகிறாங்க, இந்த உலகத்தை ஏதாவது ஒரு பொழப்பை தேடிக்கிட்டு, ஏதோ ஒரு வேலை வெட்டியை தேடிக்கிட்டு இந்த உலகத்துல ஏதோ வாழணுங்க ஏதோ வாழணுங்க இப்படிதான் என்றாங்க. கிடையாதுங்க. நீங்கள் இந்த உலகத்துல கடவுள் உங்களை இந்த பூமியில வாழும்படியாக வைக்கவில்லை, இந்த பூமியை நீங்கள் ஆளும்படியாக பிறந்திருக்கிறீர்கள். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே 28 அதான் சொல்கிறது, எல்லாவற்றையும் கொடுத்து தேவன் இந்த பூமியை மனிதனை ஆளும்படியாக வைத்திருக்கலாம். நீங்க ஆளும்படியான அரசர். வாழ்வது என்றால் என்ன என்றால், ஏதோ 3 வேளை கிடைச்சா போதும், உங்களுக்கு மட்டும் வாழ்றதான் வாழ்றது. ஆளுகை என்பதால் உங்களுக்கு மாத்திரம் ஒட்டுமொத்த உலகத்துக்கே நீங்கள் படி அளக்கும்படியாகத்தான். அதால் உங்களுடைய பிறப்பு வந்து நீங்கள் வாழ்வதற்கல்ல, ஆளுவதற்காகத்தான் தேவன் இந்த உலகத்தில் பிறக்க வைத்திருக்கிறார். அப்படி ஆளும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.